தொடங்கிய உடனே முடிந்த மூன்றாவது டெஸ்ட் ஒரே இன்னிங்ஸில் 10 விக்கெட்டுகளை வீழ்த்தி அனில் கும்ப்ளேவின் சாதனையை முறியடித்த அஸ்வின் குவியும் பாராட்டு மலை. அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே தற்போது பார்டர் கவாஸ்கர் டிராபி டெஸ்ட் தொடர் நடைபெற்று வருகிறது. இந்த தொடரில் மொத்தமாக 5 போட்டிகள் நடைபெற இருக்கிறது. இதில் ஏற்கனவே 2 டெஸ்ட் போட்டிகள் முடிவடைந்து விட்டது. மீதம் 3 போட்டிகள் நடைபெற இருக்கிறது. மேலும் ஏற்கனவே நடைபெற்ற 2 டெஸ்ட் போட்டிகளில் ஒன்றில் இந்திய அணியும் மற்றொன்றில் ஆஸ்திரேலிய அணியும் வெற்றி பெற்றுள்ளது. இந்த நிலையில்தான் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் யாருமே எதிர்பார்க்காத வகையில் ஒட்டுமொத்த cricket ரசிகர்களும் ஆச்சரியப்படும்படியாக நம்ம அஸ்வின் மிகப்பெரிய உலக சாதனையை செய்திருக்கிறார். ஆமாங்க, இந்த போட்டியில் நிறைய ஆச்சரியமான சம்பவங்கள் நிகழ்ந்தது. அதாவது சர்வதேச cricket போட்டிகளில் மிக அதிவிரைவாக நடந்து முடிந்த டெஸ்ட் போட்டி என்ற சாதனையாகவும் இந்த போட்டி பார்க்கப்படுகிறது. அந்தளவிற்கு பல சாதனைகள் இந்த ஒரே போட்டியில் நிகழ்ந்திருக்கிறது. ஏனென்றால் இந்த போட்டியில் இரண்டாவது இன்னிங்ஸில் ஆஸ்திரேலிய அணி பேட்டிங் செய்யும் போது ஆஸ்திரேலிய அணி பேட்ஸ்மேன்களின் 10 விக்கெட்டுகளையும் நம்ம அஸ்வின் மட்டுமே தனி ஆளாக வீழ்த்தியிருந்தார். இதற்கு முன்பு இதே போல 1999வது வருடத்தில் அனில் கும்ப்ளே பாகிஸ்தான் அணிக்கு எதிராக 10 விக்கெட்டுகளை வீழ்த்தி யாருமே படைக்க முடியாத இப்படி ஒரு சாதனையை படைத்திருந்தார். இந்த போட்டியில் அனில் கும்ப்ளே பங்கேற்பதற்கு முன்பு இவரை பங்கேற்க கூடாது என்று இந்திய அணி நிர்வாகம் அறிவுறுத்தியது. அதற்கு காரணம், இந்த போட்டிக்கு முன்பாக அனில் கும்ப்ளேவுக்கு தோள்பட்டையில் காயம் ஏற்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. ஆனாலும் பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டி அல்லவா, அதனால் கண்டிப்பாக நான் பங்கேற்பேன் என்று அடம்பிடித்து இந்த போட்டியில் பங்கேற்று உலக சாதனையையும் செய்திருந்தார் அனில் கும்ப்ளே. ஆக அதே போல ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான தற்போது நடைபெற்று வரும் இந்த போட்டியிலும் அஸ்வினுக்கும் தோள்பட்டையில் காயம் ஏற்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆக அஸ்வினும் காயத்தோடு தான் இந்த போட்டியில் பங்கேற்றிருந்தார். அப்படியிருந்தும் அனில் கும்ப்ளே போலவே இவரும் காயத்தோடு களமிறங்கி வரலாற்று உலக சாதனையை படைத்திருக்கிறார். ஆக மொத்தம் இந்த ஒட்டுமொத்த cricket வரலாற்றில் ஒரே இன்னிங்ஸில் 10 விக்கெட்டுகளை வீழ்த்திய முதல் பவுலரும் இந்தியர்தான். இப்போது கடைசி பவுலராக திகழ்ந்து வருவதும் இந்தியர்தான். அதே சமயம் அஸ்வினின் இந்த சாதனைக்கு அஸ்வினுக்கு cricket ஜாம்பவான்கள் பலரிடமிருந்தும் பாராட்டுக்கள் குவிந்து வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் என்னதான் இந்த இருவருமே 10 10 விக்கெட்டுகள் வீழ்த்தியிருந்தாலும் இந்த விஷயத்தில் அனில் கும்ப்ளேவை காட்டிலும் அஸ்வின் ஒருபடி மேலே என்றே கூறலாங்க. அதற்கு காரணம், அனில் கும்ப்ளே பங்கேற்ற இந்த போட்டியில் இந்த பிச் என்பது முழுக்க முழுக்க பந்து வீச்சுக்கு சாதகமான பிச்சாகும். அதாவது முழுக்க முழுக்க சுழற்பந்து வீச்சுக்கே சாதகமான பிச்சாக இருந்தது. ஆனால் தற்போது நடைபெற்ற இந்த போட்டியில் அஸ்வின் வீழ்த்திய இந்த 10 விக்கெட்டுகளும் சுழற்பந்து வீச்சுக்கு சாதகமே இல்லாத பிச்சில்தான் அஸ்வின் இந்த 10 விக்கெட்டுகளையும் வீழ்த்தியிருக்கிறார். ஆக இந்த ஒரு விஷயத்தை ஒப்பிட்டு பார்த்தால் அனில் கும்ப்ளேவை விட நம்ம அஸ்வின் வீழ்த்திய இந்த 10 விக்கெட்டுகள் என்பது கூடுதல் சாதனையாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.